நடிகர் daniel balaji அவர்கள் ஹார்ட் அட்டாக்னால நேற்று இரவு காலமாயிட்டாரு. திடீர்னு நெஞ்சுவலி ஏற்பட்டதால கொட்டிவாக்கத்தில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. சிகிச்சை பலனின்றி காலமாயிட்டாருன்னு சொல்லிட்டு இப்ப அறிவிச்சிருக்காங்க. சித்தி சீரியல் மூலியமா அறிமுகப்படுத்தப்பட்ட இவரு கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் சினிமால என்டர் ஆகி தமிழ் சினிமால ஒரு தவிர்க்க முடியாத வில்லனா மாறிட்டாரு. daniel balaji அவர்கள் வேட்டையாடு விளையாடு படம் மூலியமா தமிழ் சினிமால பிரபலமானாரு. பொல்லாதவன், பைரவா, வடசென்னைன்னு சொல்லிட்டு நிறைய சூப்பர் ஹிட் படத்துல வில்லனா நடிச்சிருக்காரு. தமிழ் படங்கள் மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட பிற மொழி படங்கள்லயும் நிறைய நடிச்சிருக்காரு. புரசைவாக்கத்துல அவரது இல்லத்துல வைக்கப்பட்டிருக்க உடலுக்கு திரை பிரபலங்கள் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் டேனியல் பாலாஜியோட உடலுக்கு நேர்ல சென்று அஞ்சலி செலுத்தியிருக்காரு. அவர் ஏற்கனவே கண்தானத்துக்கு பதிவு பண்ணியிருந்ததால புரசைவாக்கத்துல அவரது வீட்டுக்கு சென்ற மருத்துவர்கள் கண் தகனம் பெற்றிருக்காங்க. இன்று மாலை அவரது உடல் ஓட்டேரியில் உள்ள மயானத்துல தகனம் செய்யப்படும் சொல்லியும் அறிவிச்சிருக்காங்க. daniel balaji அவர்கள் சிறந்த நடிகர், அதை விட ஒரு சிறந்த மனிதர். அவரது இழப்பு தமிழ் சினிமாவுக்கே பேரிழப்பு தாங்க. அவரது ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கடவுளை வேண்டிக் கொள்ளலாம்.